அனைவருக்கும் முதல்ல சுதந்திர தின வாழ்த்துக்கள். இந்த சுதந்திர தின வாழ்த்துக்கள் சொல்லும் அந்த பதிவில் எத்தனையோ தியாகிகள் சுதந்திரத்துக்காக போராடியவர்கள் இருக்காங்க. அதில் ரொம்ப முக்கியமான ஒரு நபர், மருத்துவர் சமுதாயத்தை சேர்ந்தவர், நாடக நடிகர். தனது 32 வயசில் 32 தடவை சுதந்திரத்துக்காக போராடியதற்காக, சுதந்திரம் வேணும் அப்படிங்கிற போராட்டத்தில் கலந்து கொண்டதுக்காக 32 தடவை ஆங்கிலேயர்களால் கைது செய்யப்பட்டு சிறைக்கு சென்ற ஒரு தேசப்பற்றுள்ள தலைவர் ஐயா எஸ்.எஸ். விஸ்வநாததாஸ் அவர்கள். இந்த படத்தில் பார்க்குற அவர் தான் எஸ்.எஸ். விஸ்வநாததாஸ் அவர்கள். காந்தியடிகளை சந்தித்த பிறகு, மகாத்மா காந்தியடிகளை சந்தித்த பிறகு அவர் நடிக்கும் நாடகங்களில் சுதந்திர போராட்டத்துக்காக அவரே பாடல் எழுதி மக்கள் மத்தியில் எழுச்சியை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணத்தில் அந்த எழுச்சியான வரிகளை போட்டு பாடல் பாடி நடித்து மக்கள் மத்தியில் ஒரு எழுச்சியை ஏற்படுத்திய ஒரு அற்புதமான நாடக கலைஞன், சுதந்திர போராட்ட தியாகி ஐயா எஸ்.எஸ். விஸ்வநாததாஸ் அவர்கள். ஏன் இந்த பதிவில் இந்த சுதந்திர தின நாளில் நம்ம இதை சொல்கிறோம் அப்படின்னா, எத்தனையோ நபர்கள், எத்தனையோ தியாகிகள் சுதந்திரம் வேணும் அப்படிங்கிற அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டு தன்னுடைய குடும்பத்தை இழந்து, தன்னுடைய சொத்தை இழந்து, தன்னையும் இழந்து, உயிரை கூட கொடுத்து சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு பதிவை நம்ம இந்த பதிவு செய்யணும். சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த வரலாறை நம்ம யூடியூப் தளங்களில் பதிவு செய்யணும். இது வருங்கால சந்ததிகளுக்கு தெரியணும் அப்படிங்கிறக்காகத்தான் இந்த பதிவு. சுதந்திரம் சாதாரணமாக கிடைக்கல. எத்தனையோ உயிர்களை தியாகம் செய்து எத்தனையோ உயிர்களை தியாகம் செய்து பெறப்பட்டது தான் சுதந்திரம். இன்றைக்கி நாம் வாழ்கிற அந்த சாதாரண வாழ்க்கை கூட அன்னைக்கு நம்ம முன்னோர்கள் உயிரை தியாகம் செய்து வாங்கி கொடுத்தது அப்படிங்கிறத யாரும் மறக்க வேண்டாம். எத்தனையோ பெரியவர்கள் சுதந்திர போராட்டத்தில் கலந்துக்கிட்டு தன்னுடைய உயிரை கூட கொடுத்தார்கள் என்பது வரலாறு. அந்த பெரியவர்களில் ஒருவர் ஐயா எஸ்.எஸ். விஸ்வநாததாஸ் அவர்கள் அப்படிங்கிறத இந்த பதிவு மூலம் சொல்லிக்க ஆசைப்பட்றேன். யூடியூப் தளங்களில் பதிவு செய்கிறேன். ஈரோடு ரா தண்டபாணி. அனைத்து மக்களுக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். நாளை நமதே. ஜெய்ஹிந்த்.